முதுகுன்றுக்கு அண்ணன் மலரக்கு மரண வரத கனி மணமணிகதுமே வானத்தை பார்த்து அந்த வட்டத்தை பொன்னரை வளைமுகத்துக்காரான பத்தான பேருடையோ வராண்ட போட்டா வெட்டி வேட்டு வேட்டு சத்தம் கேட்டோடனே வீரம்மனோடு பச்சைகளும் பறவைகளெல்லாம் மேல ஓடுது. கண்ணால கண்ட ஓடகடி சங்கரு தம்பி நீதான் சுட்டு புசுவன் தங்கத்திரு துப்பாக்கி குண்டுகளை அணிந்து கொடுத்தாங்க. தோட்டாவ குண்டுகளை துப்பாக்கி கையில வாங்கி கோபத்தாலே வந்த கோடகடி சங்கர் சிங்க முகத்தாக நிறுவுரிய நாம எத்த சோடு பச்சைகளை பறவைகளை மெத்த சோடு அப்படின்னு பச்சைகளை பார்க்க பார்க்க பரணி கண்கரண்டு செவ்வாரணிய கண்ணு சிவக்கிறன்னா சங்கருக்கு கடும் கோபம். குண்டுகளை துப்பாக்கி எடுத்து அந்த பறவைகளுக்கு நகன்றுதானே கரிச்சு சின்ன பல்வேறு பச்சி பறவைகளை பறவைகளை விளையாட்டு சுட்டு பொசுக்கிற போது தொப்பு தொப்புனுக்கு இளவழகை 60 அடி கருவேங்கன் குட்டியை போட்டு காரகத்தில் ஓடுது. உடனே சங்கரை பார்த்துட்டு வேங்கனுடைய குட்டியை அவனை ஓடி சண்டை வரைக்கும் பிடிச்சான். எட்டி பிடிக்க வேங்கன் பார்த்த குட்டி பார்த்தது. வாளை திரிச்சு முறிச்சு விட்டு வீரமரக்கான சபதம் சொல்லிவிட்டு சங்கரே, ஒரு காலத்தின் ஒரு காலத்தை உன்னை எதிர்பார்த்து நிற்பேன் அப்படி என்று முட்டி வாள் வால் முன்னையானது.
ஆமா.
இந்த வேங்கன் வீரமனக்காண்ட கிளிவேட்டையன் அண்ணமாக வரும்போது முட்டிவால் வேங்கன், முடிவால் வேங்கன், சட்டவால் வேங்கன், சலவால் வேங்கன் என்று 60 அடி கருவேங்கையை ஆக்கிரிச்சு வரும்.
சரி.
இதையெல்லாம் அறியாத அண்ணமார்கள் வேட்டையாடி விளையாடி நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியாக அண்ணமார்கள் 5 வயதிலேயே என்னென்ன பழகணுமோ அத்தனையும் பழகி கொடுத்து செல்லாண்டி கோயிலுக்கு மாயவர் சீக்கிரம்மா செந்தாமக்கள் மேரி மேரி ஸ்ரீராமன் வாரே வாரே.
சரி. ஆமா.
அந்த செல்லாண்டி கோயிலுக்கு சீக்கிரமா செல்லாண்டி அம்மனுடைய ஆலயம் வந்து மக்களை கரணிப்பாரும் வெளிப்பாரும் கொடுத்து மக்களை பார்த்து தூங்க வைக்கணும்.
சரி. ஆமா.
செல்லாண்டி தாய் கொடுத்து மாய கல் எடுத்தது ஒண்ணு செய்து கரணை கட்டி பின்னாயில் ஒன்ன வச்சு எம்பெருமான் பிரிய கட்டி இனிப்பான் கரணிப்பாரும் வார்த்தை விட்டு மக்கவாரி எத்தனையோ வேல் விடி கிடந்தான்.
சரி. சரி. சரி.
அபகரணம் சிவகரணம் 68 செயல்கரணம் கூடு விட்டு கூடு வாய்தம் ஆனையேற்றம் குதிரையேற்றம் எல்லாமே அண்ணமாக பழகிவிட்டாங்க.
ஆமா. சரி. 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 ஆமா.
இனி அண்ணமாக புறப்படும் தருவாய் வந்து விட்டது.
சரி.
இன்னும் கொஞ்ச நாள் இருக்கிறது என்று பொன் ஊரில வைத்து செல்லாண்டித்தாய் ஒரு தாய் போல பாதுகாத்து என்ன ராணி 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 நாராவோ என்ன தூரி தூரி தூரா நேரிங்க வாத்தால் போல அத்தம் மட்டும் நான் தேட செல்வம் மணி கீரியம் பணநாட்டு ரசகுலம் கண்ணேகன்ன பெற்றவரோ தவறையா
ஆமா.
உங்களுக்கு பேரு வச்ச செல்லாண்டி. உங்கள வளர்த்தவோ செல்லாண்டி. என்ன வரம் கொடுத்த ஈஸ்வரனா. உங்களோட தாய்வேறு ஐயா மகனே, உங்க தகப்பன் பேர் கூடையா. உங்களோட பொன்போரந்தோ என்ன என்ன முத்தம்மியோ தங்கை உண்டு. அண்ணமார் சாமிகளுக்கு ஒரு குழந்தை பிறந்த சாதகம் எழுதுகிறார்களோ அது பிரகாரம் உங்களுடைய நாடு வேற, நகரம் வேற, ஊரு வேற, உற்றார்கள் வேற, தாய் வேறு தாமரை, தந்தை வேறு குணயா தருமன்.
சரி. ஆமா. சரி. சரி. ஆமா.
உங்களுடன் பிறந்த உத்தமியோ அருக்காணி தங்கை என்று ஒன்று.
சரி.
உங்களது நாடு பொன்னி வளநாடு ஒழுவரிய ஒன்றியமை.
ஆமா.
தாய் வேறு தாமரை, தந்தை வேறு குணயாத்தரவன்.
சரி.
வளத்தரவ செல்லாண்டி வரம் கொடுத்தார் ஈஸ்வரர்.
சரி.
அதையே வாங்கி தந்தார் மாயவர்.
சரி.
இதனாலேயே பழிதீர்க்கை எம்மகனை நீ பிறந்தாய், பழிகாரியை பங்காளியை பழி தீர்க்க பரிகாரம் நீங்க பிறந்தீங்க.
ஆமா. சரி.
5 வயதுன்னா அன்னமார் சாமிக்கு அறிவாகரம் வந்துவிடும்.
ஆ. ஆமா.
6 வயது அன்னமாருக்கு சரியா வந்தா தாய் தந்தை கண்டுபிடித்து அரவணை அஸ்தான காவடி கட்டுவீர்கள்.
சரி. சரி. ஆமா.
7 வயது அன்னமாருக்கு சரியா வந்தா இளம் திருமணத்தை முடிப்பார்.
சரி. சரி.
8 வருடம் அன்னமாருக்கு சரியா வந்தா
சரி.
தாய் தந்தை மாண்டு மடிய நேரிடுவார்கள்.
சரி.
9 வயது அன்னமாருக்கு வந்தா சோழ நாட்டில் ஓலை வரும்.
சரி. சரி.
10 வருடம் அன்னமாருக்கு சரியா வந்தா சதரிகிற வரை ஏறப்ப ஏணி இருப்பார் சரியான சண்டா சோழராசர்கள்.
சரி. சரி.
12 வருடம் அன்னமாருக்கு சரியா வந்தா பச்சனாமகம வானவன குப்பாய் சிறையத்துச் செல்வார்கள்.
சரி. சரி.
13 வருடத்திலே தங்காபுரவி அண்ணமார்களை கிளி கேட்பார்.
சரி.
வேங்கன சங்கரிச்சு வெற்றி கிளையும் மாமச்சங்கரை வசுமையும் கொண்டு வந்து கொடுப்பாங்க.
சரி.
14 வருடம் அண்ணமார்களை சரியா வந்தா
ஆமா.
சங்கு வெள்ளம் பண்ணி வந்து காடுகளை அழைச்சு அண்ணமார்களை தானே போருக்கு வர சொல்லி செம்பலிங்க வண்டாரம் ஒரு எழுதி விடும்.
சரி. சரி. ஆமா.
15 வருடம் அண்ணமாரை சரியார் வந்தா பண்ணி போர் என்று படைகளை திறந்து
சரி. சரி.
படையா பாட்டி வாழைங்க கூட்டமிட்டு ஆனோட கூட்டமிட்டு போர் என்று சொல்லித்தான தங்கா சொப்பனம் கண்டு வேண்டாம்னு சொன்னதை கேட்காதவர்கள் பண்ணி போர் என்று 15 பேர் அண்ணமார்கள் போவாங்க.
சரி. சரி. ஆமா.
பந்தய குத்தி பங்கு கறி ஓட்டு கொம்மனை குத்தி கூறு கறி ஓட்டு அண்ணமார்கள் விடுதலை ஆரம்பத்திலே அண்ணமார்களுக்கு வயது 16 வாரி ஒரு வீரவரக்காட்டோட முடிந்துவிடும்.
சரி. சரி.
16கள் முடிந்தா பாரதத்தை முடிக்க வேண்டும் என்றார்.
சரி.
அம்புல ஓடுவார் மாயவன்.
ஆமா.
அம்ப புடிச்சு பாட்டு அண்ணன் தனக்கு தன குத்தி மாண்டு விடுவாங்க அப்படி என்பது வாசகமா சொல்லி ராணி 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 தாராவோ.
சரி. ஆமா.
எந்த தூரி தூரி தூராவா
என்ன
என்று சீராட்டி தாராட்டுவா அந்த செல்லாண்டி தாயாரே. அப்படி தாளாடும் போது தாள ரெண்டு தொட்டிலையும் முடிச்சு ஆட்டுற போது அப்பனாட்ட தர்மபுரியா பொன்னாளர் தூங்கி விட்டாங்க.
சரி. சரி. ஆமா.
கோடகடி சங்க அம்மா என்ன பாட்டு சொல்றா, என்ன சொன்னா காதுல கேட்டிருந்தாங்க.
சரி. ஆமா.
தூங்கி விட்டாங்க. இந்த மரதனி செல்லாண்டி தாயா வேகங்களை வெளியில் அழைத்து வேட்டைக்கு போய் வரலாம் என்று காவிரி சென்று நீராடி வேட்டமா இருக்கும் போதெல்லாம் போய்விட்டார்.
சரி. ஆமா. சரி.
தூங்கிக் கொண்ட பொன்னனைக்கிறது என்று கோடகடி சங்கரு அண்ணா பெரியண்ணா
ஆ.
சங்கர்,
மேல இருந்துருங்க.
ஏன் தம்பி தூங்கும் வேளையிலே எழுப்புகின்றாய்?
தாயாக தாலாட்டு பாடியிருக்கிறாங்க. பெத்தவளோ தாமரை பேரு வச்சவ செல்லாண்டி, வளர்த்தவ செல்லாண்டி, வரம் கொடுத்தார் ஈஸ்வரர், வாங்கி தந்தார் மாயவர்.
ஆஹா.
சரி.
தாய் வேறு தாமரை அந்த வேறு குடையாக்கம் என்று நமது நாடு தானே பொன்னி வளநாடு கொள்வரைய முக்கியமை என்றெல்லாம் தாலாட்டு பாடியிருக்கிறாங்க.
ஆஹா. ஆஹா. சங்கர்,
அண்ணா 10 மாதம் தொந்திரனுக்கு துணைநங்க பெற்றவளாக இருந்தா இந்த நிறவரை விட்டு ஏன் வெளியில விட மாட்டேங்கிறாங்க.
சரி.
ஆமா.
தாய்ப்பால் கொடுப்பார்.
சரி.
தாய்ப்பால் கொடுக்காம கடைப்பாலும் விரிப்பாலும் பார்க்கிறாங்க.
ஆ.
அண்ணா என்ன என்பதை தெரிய வேண்டும். நான் வேகத்தை தாளிட்டு வருகிறேன்.
தம்பி சங்கர், இன்னைக்கோ நம்ம தாய் வந்து நமக்கு பால் வார்த்தால் தாயிடத்திலே தாய் எங்களுக்கு தந்தை எங்கே என்று கேட்கணும்.
வேகத்தை தாளிட்டு கத்தியை கையிலிருந்து செங்கண்ணும் கருங்கண்ணுமாக ரெண்டு கொடுக்கிற அதிக கோபத்துடன் அண்ணமா சுவாமிகள் வேட்டமா இருக்கும் போய் செல்லாண்டி தாயாகப்படுறேன்.
சரி. சரி. ஆமா.
அந்த செல்லாண்டி கோயிலுக்கு சீக்கிரமா
அப்பா மக்களே.
அம்மா
ஏனப்பா அடிதினமும் கோட்டை திறந்திருக்கும், இன்னைக்கு என்ன கூட சாத்தி வச்சிருக்கீங்களே, என்ன காரணம்?
தாயே, தாலாட்டு பாடும்போது என்ன சொல்லி பாடுவீர்கள்?
அனிதினம் பாடுற மாதிரி தான் இன்னைக்கும் நான் பாடினேன்.
தாயே, இல்லையம்மா, பெற்றவள் தாமரை பேரு பெற்றவ செல்லாண்டி, வளர்த்தவ செல்லாண்டி, வரம் கொடுத்தார் ஈஸ்வரன், வாங்கி தந்தார் எம்பெருமாள் மாயவன்.
சரி சரி சரி.
இதெல்லாம் தாலாட்டு இருந்தா
இல்லையா, அனிதினம் சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு நான் ஆடினேன்.
தாயே, பாம்புக்கு பால் கொடுத்து முட்டையிட்டு பாம்பாட்டி எவ்வளவுதான் பக்குவமா வச்சிருந்தாலும் அதை பெருசான பாம்பு படானே கொத்தத்தான் பார்க்குமா?
சரி சரி சரி.
அது போல தாயே, உள்ளதை உள்ளபடியா சொல்லுன்னு சொன்னா நாங்க அன்னமார் சாமிக்கு தானே. தாயே, நாங்க வாழமா வாழ போறக்கிறியா உனக்கிறியா பாபுக்கில்லே தாயே வீரம்மா உனக்கிறியா ஆமாம்மா.
உனக்கிடையே
தாயே, சண்டைன்னா சந்தோஷம், வெற்றின்னா வெகுவிரியம்.
மக்களே, சரி
நாங்க வாழ போறக்கு வாவுக்குன்னு உள்ளபடியா சொல்லுங்க.
சரி சரி.
இல்லைன்னு சொன்னா இந்த செல்லாண்டி அவனுடைய ஆலயம் அச்சுமாலை குச்சுக்கோள் அத்தனையும் தட்டிக்கோள் கொட்டிடுவே தகிடு கூடிய அந்த கொட்டிக்காம பொம்மா கொள்ள சேவா.
அப்பா மக்களே, உங்க மட்டும் இல்ல கோவங்களே,
அம்மா
மக்களே நீங்க மனசிலே ஒட்டடக்கு, மனசிலே ஒட்டடக்கு.
உங்க மனசிலேயே ஓட்டரக்கு, மனசிலேயே ஓட்டரக்கு.
மக்களே நீங்க ஒல்லை கொண்டவங்களே,
அம்மா
மக்களே நீங்க கூட்டாளே ஒட்டடக்கு, கூட்டாளே ஒட்டடக்கு.
ஏங்க பொண்ணு
ஆமா
உங்க கூட்டாளே ஓட்டரக்கு, கூட்டாளே ஓட்டரக்கு.
அப்பா மக்களே,
தாயே, உள்ளபடியா சொல்வேன்னு சொல்லுங்கள்.
சரி
இல்லை என்ன அந்த வீகங்களை தட்டி தரமட்டவன் கொட்டி கொள்ள சேதம் பண்ணிடுவேன்.
மக்களே, நீங்க இந்த வீகத்தை தாழ்த்திருங்க, உள்ளது உள்ளபடியா சொல்றேன் மக்களே.
தாயே, உள்ளபடியா சொல்வேன்னு சொன்னா என் சேரப்பொருள் செல்வம் வழிபட்டால் ஊரப்பொருள் கொண்ட வாழ இருக்கிறது.
சரி சரி சரி
இந்த சாதி ஒரு சந்திரை வாழை விடுகிறேன்.
சரி
என் கூட பிறந்த கத்திக்கு உதவ உண்மையை சொல்வேன் என்று சத்தியம் பண்ணுங்க.
சரி சரி.
அப்பத்தான் அந்த வீகத்தை நீக்கி விடுவேன்.
உண்மையை சொல்றேனப்பா, நீங்க வீகத்தை தாழ்த்திருங்கள்.
அப்படி நீக்கி விட்டாங்க. தாயே, பெற்றவள் தாமரை பேரு பெற்ற செல்லாண்டி வளர்த்தவ செல்லாண்டி வரம் கொடுத்தாய் சொல்லி பாடினீர்களே, என்ன காரணம்?
உண்மைதான் அப்பா மக்களே, உன் தாய் தந்தை தானே ஒன்னாமடி அருணாசிக்கமும் தேவர் வாழும் தில்லை கைலாசம் சென்று மூன்று மக்களுக்கு வரவாங்கி வைத்தார்கள் அப்பா. அப்போது உங்க பங்கும் பங்காளியை பார்த்துட்டு.
ஆண் குழந்தையா பிறந்து விட்டால் அறுத்து மண்ணு மரம் செய்துட்டு வாங்க குப்பாயை தாட்டி விட்டார்கள்.
ஓ,
அதுக்கோசரம் நாங்க போய் உங்களை பிரசவம் பார்த்து நிலவரை சுரங்கத்துல 5 வருட காலம் நான் தானப்பா வளர்த்தி வருகின்றேன்.
10 மாதம் சுமந்து பெற்றவளா இருந்தால் தாய்ப்பால் கொடுப்பாரே.
உண்மைதான்.
ஏன் இந்த நிலவரை விட்டு வெளிமுகம் விளையாடுவதற்கு விளையாமல் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்ற போது, சரி, மக்கள் போகும் தருவாய் ஆகிவிட்டது.
சரி ஆமா, சரி,
மாயவன் வர வரைக்கும் இவரை பாதுகாக்க வேண்டும் என்று செல்லாண்டி தாயாக பிரதானே.
சரி, ஆமா,
மக்களே, உங்க நாடு வேற, நகரம் வேற, ஊரு வேற.
சரி, சரி,
மாயவன் எங்க அண்ணன் வரட்டு, அண்ணனோட அனுமதியோட போனாத்தான் நீங்க உங்க தாய் தந்தை நம்புவாங்க.
சரி,
ஏன்னா பிரசவ வேலையிலேயே தாய்க்கு தெரியாது.
ஆமா,
கதகை பிறந்து கதகப்படி எடுத்து வந்திருக்கிறோம்.
சரி,
நீங்க நான் தான் மக்கள் தான் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
ஆமா,
கத்தி வெள்ளம் குடிச்சதுண்டு சின்னண்ணாவே, அப்பா சின்னண்ணாவே, கத்தவாடை வென்றதில்லை பெரியண்ணாவே, அப்பா சின்னண்ணாவே, மோரு குடிச்சதுண்டு நீங்க மூட்டவாரையா
என்ன
வேணுங்க சகரியத்தை கொடுத்து போகலாம் ரெடி பயணமா வைத்திருக்கிறார்.
சரி
சாமிகளை அந்த கட்டத்தோடு நிறுத்தப்படுகிறவங்க.
ஆமாங்க.
தாய் கண்டுபிடிப்பது பங்காளி வீட்டுகளை முடித்த அரவண.